கார்த்திகை தீபம் சீரியலில் ரேவதி யாரை திருமணம் செய்ய போகிறார் என்ற பரபரப்பான எபிசோடு ஒளிபரப்பாகி வருகிறது. சாமுண்டீஸ்வரிக்கு உண்மை தெரியும் என்பதை அறிந்த மாயா உடனடியாக மகேஷ் அறைக்கு சென்று இதை பற்றி கூறி, வா இங்கிருந்து சென்று விடலாம் என சொல்கிறாள். மாயாவையும் மகேஷையும் பார்த்து பேச வரும் சந்திரகலா அவர்கள் இருவரையும் எங்கேயும் போக விடாமல் தடுத்து நிறுத்துகிறார். பின்னர் சாமுண்டீஸ்வரிக்கு இந்த விஷயம் தெரிந்துவிட்டது என சிவனாண்டியிடம் சொல்ல அவன் சாமுண்டீஸ்வரியை கடத்தி விடலாம் என புதிய பிளான் போடுகிறான். சந்திரகலா கேட்குறா, ரேவதி தன்னுடைய அம்மா இல்லாமல் எப்படி கல்யாணம் செஞ்சுக்குவா அப்படின்னு கேட்டதுக்கு சிவனாண்டி சொல்கிறான், அதெல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சந்திரகலாவை கடத்துறதுக்கு திட்டம் போடுறாங்க. மற்றொரு புறம் எப்படியும் இந்த டாக்டர் உண்மையை சொன்னால் இந்த கல்யாணம் நின்றும்னு நினச்சான், ஆனால் அவள் உண்மையை சொல்ல மறுத்துட்டாளே என மயில் வாகனத்திடம் ராஜராஜன் புலம்புகிறான். மயில் வாகனனும் ராஜராஜனும் சேர்ந்து ஒரு திட்டம் போடுறாங்க. மாயா ஆப்ரேஷன் செய்யும் போது கூடவே இருந்த நர்ஸை வர வைத்து உண்மையை சொல்ல வைக்கலாம் என திட்டம் போடுறாங்க. ராஜராஜன் சொல்கிறேன், தன்னுடைய மகள் ரேவதியை நீயே கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு கார்த்திக்கிடம் சொல்ல அவன் எனக்கு அதில் விருப்பம் இல்லை என கூறுகிறான். கவலைப்படாதீங்க, இந்த திருமணம் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி பெங்களூரில் பிஸ்னஸ் மேனேஜராக இருக்கும் தன்னுடைய நண்பன் நவீனை அழைத்து வந்து ரேவதிக்கு சரியான மாப்பிள்ளை இவர்தான் என கூற அதை கேட்டு ராஜராஜன் அதிர்ச்சி அடைகிறார். அடுத்து நடக்கப் போவது என்ன? ரேவதி யாரை திருமணம் செய்து கொள்வார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.